எல்லோருக்கும் வணக்கம். வீடியோ எடுக்கணும், வீடியோ சமையல் வீடியோ எடுத்து போடணும்னு சொல்லிட்டு போட விடாமல் பண்ணிட்டாங்க எங்களை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கும்போது ஒருத்தர் கூட இல்லை. மாப்பிள்ளை வெளியூருக்கு போனார், அப்பா கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்த வான்னு சொல்லிட்டு, இங்கே என் பையனை விட்டுட்டு எப்படி வர்றது, நான் அவனுக்கு சமைச்சு வைக்க தரலையா, டீ வச்சு கொடுக்க தரலையான்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாப்பிள்ளை வர்றதுனாலும் நைட்டுக்கு வரேன்னு மதியமாக சொன்னார் ஃபோன் பண்ணி.
ஆமா, மதியம் சொல்லி
அப்பாலாம் இருக்கார் பாருங்கள், சொல்லாமல் சஸ்பென்ஸாக வந்து வீட்டு வாசலில் நிற்கிறாரு. நானும் வந்துட்டேன் பாருங்க, நானும் வந்துட்டேன் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து வாசலில் நிற்கிறார் பொண்ணு வீட்டுக்கு. அதான் நான் கேட்டேன் அப்பா.
ஒரே நாள் வந்துட்டாங்க 2 பேரும்.
ஒரே நாளில் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அங்கே நடக்குது, பையன் என்ன பண்ணா, நீங்கள் என்ன பண்ணீங்க, பிரியா வந்து மாப்பிள்ளை விசாரிக்க அப்படி வந்து சமைக்காம வீடியோ எடுக்காமல் அப்படியே சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டோம்.
ஆனா அம்மா நெறையாவே செஞ்சாங்க. நல்லாவே செஞ்சாங்க. ஆனா வீடியோ தான் எடுக்க முடியல.
ஆனால் வீடியோ எடுக்க முடியல, ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பேசினே இருந்துட்டோமா, வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் அப்பா கேட்டேன் நான், யாரை பார்க்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, யாரை பார்க்க வரேன், நான் உன்னை தான் பார்க்க வந்தேன். ஐயோ பொண்ணு பார்க்க வராமல் என்ன பார்க்க வந்தேன்னு. பொண்ணு பார்த்துக்கிறதுக்கு நல்ல மாப்பிள்ளை கிட்ட ஒப்பச்சிட்டோம், அவரு பார்த்துக்குவார், பொண்ணை பார்க்கறதுக்கெலாம் எனக்கு கவலை இல்லை.
நல்ல நல்ல கதையும்
என் பொண்டாட்டி 10 நாளாக ஆச்சு போய், என் பொண்ணு எப்படி பார்த்துக்குச்சு தெரியலையா அப்படின்னு என் பொண்டாட்டி பார்க்கறதுக்கு ஓடி வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பிரியா அப்பா. எப்படி இருக்குது பாரு அவர் சொல்கிறது. சரி,
அப்பா தான் வீக்கா இருக்கிறாரு.
நான் வந்தாலும் சும்மா வரல. வரும்போது என் பொண்ணுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன் நான்.
இந்த தோசைக்கல் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து லூலு மாலில் பிரியாக்காக வாங்கினேன்.
அம்மா வாங்குறாங்க. தோசைக்கல் இல்ல நான் சொல்லிட்டு இருந்தேன் வாங்கணும்னு. அதனால
பிரியாவும் வந்து இது அப்போ எடுத்துன்னு வர முடியல, தனியாக வரத வெயிட் எடுத்துன்னு வர முடியல.
ஆமா.
நான் வந்து அப்பவும் வந்து அப்பா வந்து நீ வெயிட் எடுத்துன்னு போக மாட்டே, இல்லை இல்லை மறக்கல, அவரே சொன்னார், நீ எல்லாம் எடுத்துன்னு போகாத, பையெல்லாம் தூக்கின்னு ஏறி இறங்கணும்ல, சேலை வரணும், பஸ்ஸு மாறி மாறி வரணும், வேணான்ட்டார்.
அம்மா ஓ! அப்படியா? நான் மறந்துட்டேன்னு நெனச்சுட்டேன். ம்.
இப்போ அவரு ஞாபகமாக எடுத்துன்னு வந்தாருங்க பொண்ணுக்கு தோசைக்கல். ஆனால் பிரியா தோசைக்கல்லே சரியாகவே வரல.
வாங்கி வச்சு 3 மாசம் ஆயிடுச்சா?
நானும் 2 நாள் தோசை ஊற்றினேன், ஒட்டிக்குது. ரொம்ப நாளாச்சுங்களா, 2 வருஷத்துக்கு மேலே ஆச்சு தானே கல் வந்து.
மேரேஜ் புதுசுல.
அப்போ வாங்கினது.
ஒரு டைம் தான் வாங்குனேன்.
அதனால் வந்து சரியாகவே வரல தோசை.
ஏன் தோசைக்கல் நாங்கலாம் பல வருஷம் வச்சிருக்கேன்னு நீங்க சொல்லலாம். கல்லு தோசைக்கல்னா ஓகே. இது இதில தானே வாங்குறோம் நாங்க. அதனால அது வந்து சீக்கிரம் போயிடுது. அதே மாரி எனக்கு ஏன் சீக்கிரம் போகுதுன்னா, அம்மாவாவது இட்லியா ஊத்துவாங்க. நான் தோசையா தான் ஊத்துவேன். எனக்கு தோசை ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் இன்னொன்று வந்து தோசைக்கல் ரொம்ப நாள் உழைக்கிறதுக்கு காரணமும் இருக்குது. நம்ம சப்பாத்தி போட்டோன்னு வச்சுக்கோ, தோசை அவ்வளோ வராது.
ஓ!
அதை வந்து நம்ம வேறு அதுக்கு அப்பப்போ வந்து அதை ஏதாவது வதக்கி கிதக்கி பண்ணதுனால சீக்கிரமாக போயிடும்.
சரி, இது ரொம்ப பெரிய
சப்பாத்திக்கு நாங்கள் தனியாக தான் தோசைக்கல் வச்சுக்கோ. வெயிட் கம்மியாக 100 ரூபா 150 ரூபா இருப்பாருங்க, அந்த மாதிரி கல் வாங்கி வச்சுக்கோ, அதில் சப்பாத்தி செய்வோம்.
இந்த கல்லோட ப்ரைஸ் எவ்வளோ?
இது 1100 ரூபா.
தெரியலப்பா. இருக்கிறத விட இப்ப இது பெருசா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்குது, தோசை நல்லா வரும்னு நினைக்கிறேன்.
நல்லா மொறு மொறுன்னு வருதாம்மா? நீங்க யூஸ்
சரி, அடுத்தது
நல்லா தான் வரும்.
பண்றீங்களா?
நானும் இன்னும் பண்ணவே இல்லை பிரியா, 2 வாங்கினேன்.
பார்த்தீங்களா? நானாச்சும் இல்லாம பண்ணல.
இல்லை இல்லை நம்ம வீட்டில் நல்லா இருக்குது, அது எதுக்கு இல்லை வீடியோக்கு இனிமேல் தான் யூஸ் பண்ணணும்.
இவங்க வச்சிருக்கிறது. அப்புறம் எதுக்கு வாங்கணும்னு கேளுங்க நீங்களே கமெண்ட்ல.
அது வீட்டுக்கு யூஸ் பண்ணி வீடியோக்கு மட்டும் வச்சிங்கன்னா நீங்கள் நல்லா லைஃபு நல்லா வரும். இதுக்கு வெறும் வீடியோக்கு மட்டும் 2 தோசை காமிக்கிறது இருந்தால் நல்லா.
ஏன் அவங்க எதுக்கு வீடியோ எடுக்கிறாங்க?
நம்ம வீட்டில் சார் நார்மலாக 10 பேருக்கு தோசை ஊற்றுறோம், நம்ம வேறு பழைய தோசைக்கல்லில் ஊற்றிக்கணும். உனக்கு கூட சொல்கிறேன், அப்போ தான் லைஃப் வரும். இதுலேயே கஷ்டப்படாமல் செஞ்சால் சீக்கிரமாக போயிடும்.
Okay done.
தோசைக்கல் எடுத்துன்னு வந்தாருங்களா? அப்புறம்
இது எங்க அண்ணன் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சான். நான் கேட்டேன்.
இது வந்து என்னுடைய பையன் வந்து நான் வந்து முன்ன தாமரை பரணின்னு சொன்னால் நிறைய பேர் இல்லைம்மா அது தாமரை அப்படின்னு சொன்னீங்க.
தாமரை.
பிரியா சொல்லிச்சு எனக்கு வேணுண்டானே. என் பையன் பரவாயில்ல, அவ்வளோ தூரங்க 10-15 கிலோமீட்டர் இருக்கு நம்ம இருக்கிறது வாங்குறதுக்கு.
இல்லை வால்நட்டு அம்மா ஒரு டைம் வாங்கிட்டு வந்தாங்க. கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருந்துச்சு.
அது டிமார்ட்டில் வாங்கின பிரியா, அது என்னவோ கசப்பான்.
அது சாப்பிடவே முடியல. எப்படி இருந்தாலும் சாப்பிட்ருவாரு எங்கள் வீட்டுக்காரர். அவருக்கு பிடிக்கல சுத்தமாக, ஒரு மாதிரி கசக்குது அப்படின்னாரா. ஆனால் இங்கே வாங்கினது நல்லா இருந்துச்சு. இப்போ லாஸ்ட் டைம் தான் வாங்கினேன் நான். சாப்பிடவே சூப்பராக இருந்துச்சு. நானும் சாப்பிட்றேன், எனக்கும் பிடிச்சிருந்துச்சு. சரி வாங்கிட்டு வர சொல்லலான்னு வாங்கிட்டு வர சொன்ன அண்ணாவை.
அப்புறம் பேரிச்சம்பழம்
பேரிச்சம்பழமும் நல்லா இருந்துச்சு. நான் வந்து வேறு வாங்கினேன் ஒரு பாக்ஸ், அது நல்லா இருந்தது. ஆனால் அந்த பாக்ஸ் இல்லையா, அதனால் சரின்னு சொல்லிட்டு
ஒரு கிலோ பாக்ஸ் தான் வாங்கின்னு வர சொன்னால், அது பாக்ஸே இல்லைம்மான்னு ஃபுல்லாக தேடி தேடி லாஸ்ட்டில் இதை மட்டும்.
சரி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி வாங்கி கொடுன்னு சொன்னேன். அதனால் எங்கள் அண்ணா வாங்கி கொடுத்தான்.
நேற்று தான் ஒரு வீடியோவில் சொன்ன ட்ரெஸ்ஸு கூட குத்துற மாதிரி இருந்தால் போடாத.
ஓகே.
ஆனால் பேரிச்சம்பழம் கூட பாருங்கள், இந்த காஞ்ச பேரிச்சம்பழம் இருக்குல்ல, அது வந்து எந்த கலப்படம் இல்லாமல், கெமிக்கல்லாம் இல்லாமல், சக்கரை பாகெல்லாம் இல்லாமல், நானே சொல்கிறேன் அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது, அப்படிலாம் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து பறித்தா எப்படி வதங்கி இருக்கும். நாங்கள்லாம் வந்து அதை பேரிச்சம்பழம் தோட்டத்துலலாம் பார்க்கல, ஈச்சம்பழம் பார்த்துருப்போம். நல்லா இவ்வளோ பெருசு ஈச்சம்பழம், அது பேரிச்சம்பழம் மாதிரியே தான் இருக்கும்.
எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும் ஈச்சம்பழம்.
பறித்து எடுத்துன்னு வந்து காயோட கொலை எடுத்துன்னு வந்து கோணியில் கட்டி போட்டு பழுத்து சாப்பிடுவோம். காலையில் உதுத்து அப்படி கொட்டு. அதே மாதிரி தான் இந்த பேரிச்சம்பழம் இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. அப்படியே மரத்துலேருந்து பறித்த மாதிரியே இருக்கும்.
இது இல்லை, இன்னொன்று இது இப்போ தான் ஓப்பன் பண்ண போகிறோம்.
இல்லை இது கூட அப்படி இது தெரியுது என்ன இந்த இதில் அதே மாதிரி.
சாப்பிட்டுட்டு தான் சொல்லுவேன் நான்.
அதனால் வந்து தங்கச்சிக்காக அண்ணன் வாங்கி கொடுத்தாரு. நான் வாங்கின தோசைகள்லாம் அப்பா வந்து அக்கறையாக எடுத்துகிட்டு வந்தார். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பராக பச்சை பட்டாணியும் நாங்கள் வாங்கி வச்சுருந்தோம். உங்களுக்கு நான் இதெல்லாம் போட்டிருப்பேன் நான் குருமா, அதையும் அப்பா மூட்டை கட்டி எடுத்துன்னு வந்துட்டார். இங்கே இருந்தால் வேஸ்ட்டு தானே, அவன் செய்ய மாட்டான்னு.
ஆல்ரெடி அது பல நாள் அங்கே இருந்திருக்கு.
இப்போ
ஃப்ரிட்ஜு ஒன்று இல்லைன்னா கஷ்டங்க வீட்டில், எல்லார் வீட்லேயும்.
அதெல்லாம் வச்சு தான் இப்போது நான் வந்து ஒரு சூப்பராக மாப்பிள்ளையே வந்துக்கிறார், அப்பா வந்துக்கிறார். ஆனால் அப்பா வந்து காய்கறியெல்லாம் போட்ட உப்புமா சாப்பிடுவாரா இல்லைன்னு தெரில. மத்தியானம் களி செஞ்சு கத்திரிக்காய் கடையில் பண்ணி வச்சா அதில் ஒரு உருண்டுக்குது. இதை சாப்பிட்டா சாப்பிட்டோம், இல்லைன்னா அதை சாப்பிட்டோம்.
ஆமாம்.
அதனால் இருக்குது ஆப்ஷன் வந்து அவருக்கு இருக்குது சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம சூப்பராக உப்புமா செய்யலாம்.
கிச்சடி
ஏ பூண்டு நம்ம வீட்டில் இருந்து சொல்லவே இல்லை நீ.
ஐயோப்பா மறந்துட்டு பூண்டு எடுத்துட்டு வந்தேன் பாருங்க.
ஆமாம், உரிச்சி க்ளீன் பண்ணி.
ஆல்ரெடி இங்கே பூண்டா இருக்கு.
இது இல்லை பிரியா, உரிச்ச பூண்டு சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம், உரிச்ச பூண்டு.
நான் அங்கேயே சட்னி செய்யறதுக்காக ஒரு அரை கிலோ பூண்டு அப்பா உரிச்சார். நான் அப்பா கோயம்புத்தூரில்.
இரு, இது நான் சொல்லணும். அங்கே நாங்கள் இருந்தெல்லாம் கோயம்புத்தூரில். அப்போ அப்பா வீட்டுக்கு வந்தாருன்னா கவுண்டம்பாளையத்துக்கு, நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு வந்த உடனே முதல்ல என்ன பண்ணுவார்னா, கிச்சனில் போயிட்டு அந்த காய்கறி கூடலாம் உட்காந்துட்டு அந்த வெங்காயத்தோல் அதெல்லாம் பிரித்து வச்சுட்டு, பூண்டை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு, பூண்டை உரிச்சு கொடுத்துட்டு ஒரு டப்பாவில் போட்டு கொடுத்துட்டு போவார். நான் அம்மா வீட்டுக்கு போனால் அங்கே சேர்த்து பூண்டு வாங்கினாங்கன்னா அதே மாதிரி உரிச்சு எனக்கு தனியாக செப்பரேட் பண்ணி கொடுத்துட்டு அப்புறமா இவங்களுக்கு வந்து பண்ணுவார்.
நான் இப்போ வந்து பூண்டு ஊறுகாய் செய்யலாம் அப்படின்னு
எனக்கு தூரமாக வந்த மாதிரி ஃபீல் ஆகலை.
சொல்கிறதுக்காக நான் ஒரு அரை கிலோ பூண்டு உரித்தேன்.
அதே மாதிரி தான் எல்லாம் இருக்குது எனக்கு.
நான் திடீர்னு வந்துட்டேன், நாங்கள் செய்ய முடியல. அது இங்கே ஏதாவது குழம்புக்கோ இல்லை குழம்பு சட்னி ஊறுகாய் ஏதாவது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்பா அதையும் எடுத்துன்னு வந்துட்டார். எனக்கு தெரியாது, அவர் தான் தூக்கின்னு வந்துட்டார்.
இதெல்லாம் பண்ணுவார். ஆனால் என்ன சொன்னால் மட்டும் கேட்க மாட்டார். சொன்ன பேச்சு எங்கள் அப்பா. அதான் ஒன்று பிடிக்காது. என்னடா பாராட்டிகிட்டே இருக்கிறேன்னு மட்டும் சொல்லக்கூடாதுல்ல.
என்ன பேச்சு கேட்கணும்?
<laughs> ஆமாம், கேட்க மாட்டார்ல, இது பண்ணாதப்பா செய்யாதப்பான்னு வேண்டே இதாக பண்ணுவார்.
நானும் வந்து விட்டேன் சின்ன சேலம்.
நானும் வந்துட்டேன். 10 நாளாக பார்க்கல, வந்துட்டார் பார்க்கறதுக்கு பொண்டாட்டியை பாவம். பாருங்க எப்படி வந்துக்கிறார், தேவதாஸ் மாதிரி வந்துக்கிறாரு. தாடியும் முடி டைகி அடிச்சுக்கின்னு ஒரு பொண்டாட்டி பார்க்கறது நல்லா ஒரு லுக்காக வரணும்ல.
நானும் பிரியா வீட்டுக்கு வந்துட்டேன். 10 நாள் அங்கே தான் நான் தனியாக இருக்கோம்.
வயசாயிடுச்சுன்னா வெள்ள முடி வரதான் செய்யும்.
எவ்வளோ வயசானாலும் எனக்கு வந்து அப்பா இளமையாக தான் இருப்பார். இப்போ நாளைக்கு என்ன பண்ணணும், அப்பாவுக்கு பெயிண்ட் அடித்து விட போகிறேன் கருப்பு.
அது நீ கிடையாது, எங்கள் பொண்ணு தான் கரெக்டு.
ஓ, அதுக்காக தான் அடிக்காமல் வந்ததா?
அதுக்கு தான் அடிக்காம வந்தேன்.
அப்படியே அழகாக நல்லா அடித்து விடுன்னு.
அவள் கரெக்டாக க்ளீனாக பண்ணி கொடுப்பா.
அது விட மெயினு 10 நாள் பொண்டாட்டி கையால் சாப்பிடாது எப்படி ஆகிட்டா பாருங்களா. அங்கே இருக்கும்போது நான் எப்படி வச்சுக்கிட்டேன் நான்.
அது நாங்களே செஞ்சு நாங்களே சாப்பிட்ணும் ரெண்டு பேரும். எப்படி இருக்கும்? நாங்களே செஞ்சு நாங்களே சாப்பிடும் போதும். நீ செஞ்சு கொடுத்து சாப்பிடும் போது அது எப்படி இருக்கும்?
இப்போ பாருங்கள், கடாய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ வந்து உப்புமாவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடுகு கொஞ்சம், 4 பச்சை மிளகா வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 3 பெரிய வெங்காயம் நீல வாக்கல் கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து வதங்கும் போதே நம்ம காய்கறியெல்லாம் சேர்த்துட்டா வெங்காயம் காய்கறி எல்லாம் ஒன்றா சேர்த்து வதங்கிடும். பாருங்கள், நல்லா ஒரு கைப்பிடி அளவு வந்து பச்சை பட்டாணி. இது வந்து கிச்சடி, காயெல்லாம் போட்டு செய்யறதுனால கிச்சடி. ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, ஒரு 10 பீன்ஸு இதே சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து காயெல்லாம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் காயில் வந்து உப்புலாம் நல்லா பிடிக்கும் இல்லையா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள். இதெல்லாம் சேர்த்து காயெல்லாம் இந்த எண்ணெயிலே வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், காய் வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி வந்து அந்த உள்ளே இருக்கிற விதெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து வதங்க வேணாம், கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பில் வந்து 1 கப்பு ரவை எடுத்துருக்கிறேன். இதில் 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் தண்ணியை வந்து நான் காய வச்சுக்கிட்டேன். 1 கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்துங்க, கரெக்டாக இருக்கும். rava kichadiயெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா உதிரு உதிராக இருந்தால் தான், காய்கறியெல்லாம் சேர்க்கறதுனால கொஞ்சம் உதிரு உதிராக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து காய் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிட்டு காயெல்லாம் நல்லா வேகட்டும். பாருங்கள், காயெல்லாம் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ரவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு உருண்டை பிடிக்காமல் கிளறிக்கலாம்.
பாருங்கள், எல்லா ரவையும் சேர்த்துட்டேன். கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். இந்த சூட்லேயே வந்து ரவை நல்லா வெந்துடும். இப்போ இந்த சமயத்தில் வந்து நீங்கள் உப்பு கூட செக் பண்ணிங்க, கரெக்டாக இல்லைன்னா உப்பு சேர்த்துங்க. நெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், சூப்பராக இருக்கும்.
நல்ல மணமாக இருக்கும் நெய் ஊற்றினா.
எங்கள் அப்பா எல்லாத்துலேயும் நெய் தான் ஊற்றுவார்.
கலந்து கொடுத்துட்டு நம்ம வந்து கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நீயும் நெய் ஊற்றுவ தானேப்பா உப்புமால?
ம்.
ஆ ஆமாம், எனக்கு தெரியும்.
கடைசியாக ஊற்றுவார் அப்பா எல்லாத்துக்கும்.
முந்தா நாள் அண்ணனுக்கு அப்படி தான் செஞ்சு கொடுத்தேன், சாப்பிட்டான்.
எங்கள் அண்ணன் சாப்பிட மாட்டான்ல, சாப்பிட்டானா?
ம்.
கண்டுபிடிச்சிடுவோம். ஆனால் நெய் போட்டுக்கிறீங்களா அப்படின்னு.
ஆ, ஏன் பண்ணியிருக்கீங்க இதெல்லாம், ஏன் சேர்க்குறீங்க அப்படின்வான்.
ஒரு அருமையான காய்கறி கிச்சடி, rava kichadi ரெடி. சுட சுட சாப்பிட்டா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து உங்களுக்கு உதிர் உதிராக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா? இவர் என்ன பண்ணார், எங்கள் வீட்டுக்காரர் அந்த மாதிரி இருந்தால் சாப்பிடவே மாட்டார். அதனால் பிரியா வந்து பரவாயில்லம்மா அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சுடு அப்படின்னதுனால நான் இதே மாதிரி பண்ணிட்டேன். ஒரு அருமையான உப்புமா இப்போ வந்து போட்டு எல்லாருக்கும் தட்டில் கொடுத்துட்றேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான rava kichadi செஞ்சாச்சு. இப்போ பிரியாவுக்கு வந்து கொடுக்குறேன். பிரியா சாப்பிடுமா. மாப்பிள்ளை வந்து கூப்பிட்டேன் நான், அவர் வந்து சிஸ்டமில் வேலை செஞ்சுன்னுக்கிறாரு. சரி நீ முடிச்சுட்டு வா பிரியா, அப்புறமா சாப்பிட்லான்னாரு. அதனால் சரி பிரியா கொடுத்துட்டேன். சொல்லு
இந்த உப்புமா கூட புதினா சட்னி மட்டும் இருந்தால் போதும். தேங்காய் சட்னி இல்லை புதினா சட்னி, பொட்டுக்கடலை சட்னி வரக்கூடாது.
அப்பா, இவர் பெரிய தொல்லைங்க.
இருந்தால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குந்தான். கத்திரிக்காய் மதியம் கடைஞ்சிது அப்படியே இருக்கு.
அந்த குழம்பு இருக்குது, அதனால் அதை சாப்பிட்டுக்கலாம்,
அது புதினா சட்னி மாதிரியே இருக்குது, சூப்பராக நல்லாயிருக்கும். அதனால தான் நான் விட்டுட்டேன்ல பிரியா.
அதை சாப்பிட்டுக்கலாம்.
சட்னியே செஞ்சாலும் எங்கள் வீட்டில் சக்கரை வந்து எதிர்பார்ப்பாங்க.
ம்
அதனால் இந்த குழம்பும் சட்னியுமே போதும்.
ஆமாம்.
நல்லா இருக்குமா? அப்புறம் நிறைய பேர் வந்து உப்புமாலாம் பிடிக்காது சொல்லுவாங்க. இல்லைம்மா உப்புமாவா உப்புமாவா நிறையா வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். உப்புமானா தெரிச்சு விடுவாங்க.
என்ன ஒருத்தர் கேட்டாங்க பிரியா, ரொம்ப ரிலேஷனு.
ம். ம்.
ஃபஸ்ட்டு வீடியோ நான் உப்புமா தான் போட்டேன் என் சேனல் அப்போது, ஒரு 6 வருஷத்துக்கு முன்னேன்னு வச்சுக்காங்க.
ம். ம்.
என்ன உப்புமா போட்டுக்கிறீங்க, உப்புமாலாம் ஒரு வீடியோவா அப்படின்னு என்னை கேட்டாங்க. எனக்கு அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. உப்புமா வீடியோ எத்தனை சேனலில் மில்லியன் கணக்கில் போய்க்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு உப்புமா வந்து ஒவ்வொரு டேஸ்ட்டு, ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி மாற்றி செய்வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை பொறுமையாக சாப்பிடு
சூடாக இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக சாப்பிடு.
சூடாக முழுங்கிட்டேன்.
பிரியா, இப்போ தான் நான் எடுத்தே நான் போட்டேன். எப்படி இருக்குது சொல்லு?
சூப்பராக இருக்குங்க, நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருக்குது.
rava kichadi. ம்
ம். ஆனால் காய்கறி நீ நிறையா இருக்குன்னு சொன்னோமா, ஆனால் காய்கறி கம்மியாக தான் இருக்குது.
ஆமாம்.
ம்.
காய்கறி தெரியல இப்போ அதில்.
ம் ம் ரொம்ப பொடியாக சேர்த்தலாம், நல்லா வெந்துடும்.
இல்லை அம்மா பொடியாக கட் பண்ணாங்க, அதனால் கம்மி. ஓ ஆ ஓ அதனால் தெரியல.
ம் ம்
சூப்பராக இருக்குது, நான் போய் சாப்பிட்றேன்.
ம்
ம். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே உப்புமா சேமியானா பிடிக்கும் இல்லைம்மா? நாங்களாம் யாரும் வேணாம்லாம் சொல்ல மாட்டோம். <laughs>
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
விதவிதமாக சமைச்சு கொடுக்க போகிறாங்க அம்மா. நாங்கள் சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம்.